ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, நாம் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் தமிழக அரசுக்கு இடையே நடந்து கொண்டிருக்க ஒரு பணிப்போர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பல கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் அறிவித்திருக்கும் போராட்டத்தை பற்றி ஒரு முக்கியமான எச்சரிக்கை செய்தியை வந்திருக்கு. நாளைக்கு ஜாப்புக்கு வரலன்னா உங்களுக்கு சம்பளம் கிடையாதான் தமிழ்நாடு அரசு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனால் அரசு ஊழியர்களும் வந்து சலிக்காமல் பதிலுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ அமைப்பும் அதுக்கப்புறம் வருவாய்த்துறை சங்கத்துடைய கூட்டமைப்பும் நாளை ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இந்த மாபெரும் போராட்டத்துக்கு பின்னாடி முக்கியமான கோரிக்கைகள் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து old pension scheme, இதுதான் அவங்களுடைய மிக முக்கியமான நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. அதுக்கப்புறம் காலி வேக்கன்சி, அரசாங்கத்துடைய பல்வேறு துறைகளில் 30% அதிகமான காலி வேக்கன்சி சீக்கிரமாக உடனடியாக நிரப்ப சொல்லியிருக்காங்க. கருணை அடிப்படையிலான பணி நியமனம், அதாவது கருணை அடிப்படையில் பணி நியமனத்திற்கான உச்சவரம்பு 5% குறைத்திருக்காங்க. இதை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் வந்து 25% வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சார் பணி சுமை, தேர்தல் ஆணையத்துடைய சார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த பணி சுமை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி வருவாய்த்துறை ஊழியர்களும் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் விஓக்கள், நில அளவர்கள், வட்டாட்சியர்கள், இந்த மாதிரி அனைத்து வருவாய்த்துறையினரும் நாளை முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போகிறதா அறிவிச்சிருக்காங்க. போராட்டத்துக்கு முன்னோட்டமாக இன்று மாலை மாவட்ட தலைநகரங்களை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் சொல்கிறாங்க. நண்பர்களே, இந்த வேலைநிறுத்த போராட்டம் அமலுக்கு வந்தால் என்ன நடக்கும்னா, தமிழ்நாடு முழுவதும் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து பணிகளும் முடங்கும் சூழல் வந்து உருவாகியிருக்கு. நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாகட்டும், அப்புறம் ஆவண பதிவுகள், சான்றிதழ் வழங்குறது, ஜாதி சான்று, வருமான சான்றிதழ், நிலம் தொடர்பான முக்கிய பணிகள், இது மாதிரி பொதுமக்கள் அன்றாட சார்ந்திருக்க அனைத்து பணிகளும் தடைப்பட்டு மாநில அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்து உருவாகியிருக்கு. தமிழ்நாடு அரசு இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிரடியாக வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஊழியர்களின் போராட்ட அறிவிப்புக்கு பதிலடியாக தமிழ்நாடு அரசும் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. தலைமை செயலாளர் சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. அதாவது சம்பளமே கிடையாதான். அந்த சுற்றறிக்கையில் நாளை யாரெல்லாம் ஜாப்புக்கு வரலையோ, பணிக்கு வரலையோ, போராட்டத்தில் ஈடுபட்டால் அந்த எம்ப்ளாயீஸுக்கு யாருக்குமே சம்பளம் கிடையாதுன்னு திட்டவட்டமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமாக விடுப்புக்கு அனுமதி கிடையாது சொல்லிட்டாங்க. மருத்துவ விடுப்பு தவிர வேறு எந்த விடுப்பும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஷுவல் லீவுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. பார்த்துக்கோங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தாலும் பொதுமக்களுடைய சேவை பாதிக்கப்படும் என்ற காரணத்தினால அரசாங்கம் இந்த உறுதியான நடவடிக்கை எடுத்திருக்காங்களாம். ஸோ இந்த அரசு உத்தரவால் ஊழியர்கள் தங்கள் போராட்ட முடிவை மாற்றுவார்களா அல்லது சம்பள இழப்பை ஏற்றுக்கொண்டு போராடுவார்களான்ட்டு பொறுத்து தான் பார்க்க முடியும். ஸோ இது விஷயமா உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர், நண்பீஸ்.